வணக்கம் வீவர்ஸ், உடல் எடையை குறைக்கும் மக்கான தோசை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நிறைய பேர் வந்து உடம்பை குறைக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு சாப்பிடாமலே டயட்டில் இருப்பாங்க. அது ரொம்ப சைடு எஃபெக்ட் கொடுக்கும். சாப்பிடாம இருந்தோம்னாக்கா சாப்பிட்லாம், என்ன சாப்பிட்ணுன்னு பார்த்து நம்ம சாப்பிட்ணும். உடம்பு வந்து ஏறாத அளவுக்கு புரோட்டீன் இருக்கிற உணவாக நம்ம எடுத்துக்கிட்டோம்னா கார்போஹைட்ரேட்டை குறைச்சி ஆட்டோமேட்டிக்காக உடல் எடை குறையும். அதுக்கு இந்த மக்கானா வந்து பார்த்திங்கன்னா பெரிதும் துணையாக இருக்கும். நிறைய பேர் இப்போ வந்து குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரையும் சிற்றுண்டியாக இதை நிறைய பேர் எடுத்துக்கிறாங்க. நூறு கிராம் அளவு வந்து மக்கானா, நூறு கிராம் மீல் மேக்கர், பாசிப்பருப்பு அதாவது பச்சை பருப்பு நூறு கிராம். இதை வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற விட்டுடுங்க. நல்லா ஊறின பிறகு வடிகட்டிட்டு தண்ணி இல்லாமல் மிக்சி ஜாருக்கு மாற்றி நல்லா அரைச்சி அதில் வந்து ஒரு நூறு கிராம் அளவு தயிர் விட்டு நல்லா கலக்கி உப்பு சேர்த்து தோசையாக ஊற்றலாம். இது உடனடியாக ஊற்றணும்னா தயிர் சேர்த்துக்குங்க. இல்லை கொஞ்சம் டைம் இருக்குது, நான் காலையில் ஊற வச்சு ரெடி பண்ணிவிட்டு நான் நைட்டுக்கு இல்லை ஈவினிங் தான் சாப்பிட போகிறோம் அப்படின்னாக்கா ஒரு அஞ்சு மணி நேரம் இந்த மாவு அப்படியே ஊறிச்சுன்னா மூடி போட்டு அப்படியே விட்டுட்டிங்கன்னா நல்லா புளிச்சு வரும். அப்போ நீங்கள் இந்த தோசையை ஊற்றி சாப்பிட்லாம். இந்த தோசையை தொடர்ந்து நீங்கள் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னாக்கா உடல் எடையை குறைத்து உங்கள் கண் கூட பார்க்கலாம். மேலே இதுக்கு எந்த சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. ரொம்ப நல்லாயிருக்கும் உடம்பும். இதை செய்து பயன்பெறுங்கள் மக்களே. Thank you viewers.